ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி உங்கள் மஞ்சுமா விலாக்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஆல்ரெடி நம்ம வந்து சபரிமலைக்கு நம்ம வீட்டிலேருந்து எப்படி போயிருந்தாங்க, கிளம்பியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்ட் 2க்கு வந்திருக்கோம். என்னென்னா, இப்போ காஞ்சிபுரம்க்கு நம்ம வந்துட்டோம். அதாவது நம்ம வீட்டில் பூஜைலாம் முடிச்சிருப்ப பார்த்துருப்பீங்க பார்ட் 1ல். இப்போது நம்ம இருமுடி கட்டுற இடத்துல தான் அக்கா வீடும் இருக்குது. ஸோ அக்கா வீட்டுக்கு வந்து அங்கே இருக்க பூஜைகள் நடந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சாமிங்கள்லாம் நம்ம வந்து கோவிலுக்கு அழைச்சிட்டு போக போகிறோங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு சாமியுமே பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, எல்லார் வீட்லேயும் பூஜைகள் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அங்கேருந்து கிளம்பி போயிட்டு யார் வீட்டிலலாம் இப்போ பூஜைக்கு ரெடியாக இருக்காங்களோ, சாமிங்க வராங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் அங்கேருந்து அந்த சாமிங்களை அழைச்சிட்டு வந்தால் அவ்வளோ புண்ணியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய 3 சாமிகள், அதாவது மாமா 2 குழந்தைகள் அக்கா பசங்க, மாமா 3 பேரையும் என் வீட்டுக்காரும் நம்ம பாப்பாவும் போயிட்டு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் பூஜைகள்லாம் போட்டாச்சு. அந்த மகர ஜோதி பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. ஸோ அவங்க காலில் பாத பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாடிக்கு போகணும். மாடிக்கு போயிட்டு ஐயப்பனுக்கு எல்லா பூஜையும் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாரும் வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு அவங்கவுங்க இருமுடி பையை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வந்ததும் சூரத்தேங்காய் விடுறாங்க. ஸோ இந்த சூரத்தேங்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் வீட்டிலேருந்து கிளம்புறாங்களோ அத்தனை பேருக்கு உண்டான சூரத்தேங்காய் அவங்க வீட்டு வாசலில் கல் வச்சு உடச்சிட்டு, ஐயப்பா நல்லபடியாக போயிட்டு திரும்ப வரும்போது இதே மாதிரி நல்லபடியாக சூரத்தேங்காய் விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வரணும்ப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கிளம்புவாங்க. ஸோ அதே மாதிரி கிளம்பியாச்சு. சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம வீட்டு கன்னிசாமி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருமுடி கட்டினாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, எப்போவுமே வந்து ஐயப்பன்லேயே வந்து கன்னிசாமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விசேஷமான ஒரு சாமி. அதையும் மஞ்சள் மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தைகள் கன்னிசாமி அப்படின்னா அவங்கள வந்து மஞ்சள் மாதா அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. எவ்வளோ ஒரு அழகான அற்புதமான ஒரு விஷயம் பாருங்களேன். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ பெண் குழந்தைகள் முதல் முறையாக மலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க தான் மஞ்சள் மாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நான் குழந்தைகிட்ட வேண்டிக்கிட்டது, குழந்தைய வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கன்னிசாமிங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தாண்டி போனால் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் எங்கள் குழந்தைய வச்சு பாப்பா தாண்டி போனாங்க. இப்போ வந்து இருமுடி கட்ட ஆரம்பிச்சாச்சு மக்களே. இருமுடி கட்டுறதுக்கு முதல்ல பாப்பாவுக்கு கட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து ஒரு ஒரு கன்னிசாமிக்காக கட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்த கன்னிசாமி பெரியவங்களை கன்னிசாமின்னு பார்க்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் இன்னும் ஒரு 3 அண்ணாங்க இருந்தாங்க. ஸோ அந்த சாமிங்களுக்கும் அடுத்தடுத்து கட்டிட்டு இருக்காங்க. பக்கத்தில் நான் உட்காந்து நெய் தேங்காய் கொடுத்துட்ருக்கேன். மக்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது சபரிமலைக்கு போகிறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு உறவுகள் யாராவது இருந்தாங்கன்னா ஒரு நெய் தேங்காய் கொடுத்து அனுப்பட்டுமான்னு முதல்ல கேட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம போக முடியல அப்படின்னாலும் நமக்காக ஒருத்தர் நெய் தேங்காய் கொண்டு போய் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா ஐயப்பன் கிட்ட. அவ்வளோ பெரிய அதிகமான ஒரு பக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, பலன் இருக்குது அப்படின்றாங்க. அதை விட யார் கொண்டு போகிறாங்களோ, ஒருத்தவங்களுக்காக ஒரு நெய் தேங்காவை யார் சுமந்து செல்கிறார்களோ அவங்களுக்கு ஐயப்பன் கேட்காமலே வரம் தருவாராம். ஸோ இப்போ நான் நெய் தேங்காய் கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னா என் நெய் தேங்காவை யார் எடுத்துகிட்டு போகிறாங்களோ, யார் சுமந்துட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு அதிக பலனுங்க. அதாவது ஐயப்பன் அவங்களுக்கு நீ எந்த நோக்கி என்கிட்ட வந்திருக்கியோ நீ கேட்கவே வேண்டாம் சாமி, நானே உனக்கு கொடுக்குறேன் சாமி அப்படின்னு சொல்லுவாராமா. ஸோ அதுக்காக நிறைய பேர் யாரோட நெய் தேங்காய் வேணாலும் வாங்கிட்டு போவாங்க. ஸோ நீங்களும் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு உண்டான எவ்வளோ பெரிய மனசில் பாரம் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் ஐயப்பனுக்கு வேண்டி இந்த மாதிரி நெய் தேங்காய் கொடுத்து அனுப்புங்க மக்களே. ரொம்பவுமே ஒரு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. ஸோ நானும் அந்த மாதிரி தான் நெய் தேங்காய் வேண்டிக்கிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக விரதம் இருந்தேன். விரதம் இருந்து இருமுடி கட்டும்போது டைம் கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா 7 மணி ஆயிடுச்சு. ஸோ காலையிலேருந்து விரதம் இருந்தோம். நான், என் ஹஸ்பண்ட், பாப்பா மட்டும் பாலும் பழமும் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுமே இருன்னா இருப்பாங்க மக்களே. பட் இருந்தாலும் நமக்கு மனசு கேட்கல இல்லையா, அதனால குழந்தைக்கு பாலும் பழமும் கொடுத்தேன். நாங்கள் 2 பேருமே காலையிலேருந்து விரதம் இருந்தோம் மக்களே. இப்போ விரதம் இருந்து நெய் தேங்காய் நம்ம ஐயப்பனுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். கண்டிப்பாக நினச்சது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் ஐயப்பா, நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் ஐயப்பா அப்படின்ற வேண்டுதல் மட்டும்தான் மக்களே. வேற எந்த ஒரு பொன் பொருள் ஆடம்பரம் எதுவுமே வேண்டாம். எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், அதுவே போதும். மன நிறைவோட மன சந்தோஷத்தோடு இருக்கணும். எது கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கணும் ஐயப்பா. எது வந்து வரலையோ அது நமக்கானது இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒதுங்கி போயிடலாம் மக்களே. ஸோ அப்படி தான் இப்போ கொஞ்ச நாளாகவே நானும் வந்து இருந்துகிட்ருக்கேன். நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இருமுடி கட்டுறாங்க. இருமுடி கட்டும்போது பார்த்திங்கன்னா குருசாமி இருப்பாங்க இல்லையா, இவங்க தான் குருசாமி. இவங்க வந்து இருமுடி அந்த நெய் வச்சுருக்காங்க பாருங்க முன்னாடி. அந்த நெய் வச்சிருக்கும் போது இவங்க மூச்சு கூட விட மாட்டாங்க. அதாவது எச்சி முழுங்காம தான் ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுவாங்க குருசாமிங்க. ஸோ அப்படி தான் இப்போ கட்டிகிட்டு இருக்காரு. 2 குருசாமிங்க இருக்காங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து இப்போ இருமுடி கட்ட போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி போட்டுட்ருக்கோம். அதாவது எடுத்து செல்லக்கூடிய அந்த பையில அரிசி இப்போ பேர் சொல்லியே கூப்பிடுவாங்க. வினோத் சாமிக்கு யாரெல்லாம் அரிசி போட போறீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ இல்லை விருப்பம் இருக்கு யாருன்னே தெரியாதவங்க கூட வந்து அரிசி போடலாம், அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. இந்த அரிசியை கொண்டு எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக அடுத்த பிளாக் பார்ட் 3ல சபரிமலை ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுற மக்களே. ஸோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க உங்கள் மஞ்சுமா விளாக்ஸை. இப்போ நம்ம வினோத் சாமிக்கு இருமுடி கட்டியாச்சு, கட்ட போகிறாங்க. ஐயப்பன் பை, அந்த இருமுடி பை இருக்கு இல்லைங்களா, அதில் நெய் தேங்காய், ஒரு நெய் டப்பா, காலி டப்பா போடுவாங்க. ஏன் அந்த காலி டப்பா அதில் போடுவாங்கன்னா, இப்போ அந்த தேங்காயில் நெய் ஊற்றிருக்காங்க இல்லையா, இந்த நெய்யை அங்கே கொண்டு போய் அந்த தேங்காவை எடுத்து தேங்காயிலேருந்து எடுத்துட்டு அந்த நெய்யை அந்த டப்பாவில் போட்டு திருப்பி நம்மக்கிட்டே இந்த பையில் போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. இந்த அரிசியும் அங்கேருந்து இங்கே வரும் மக்களே. சபரிமலை போய் நம்மக்கிட்ட வரும். இதில் தான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சக்கரை பொங்கல் செஞ்சு நம்ம வீட்டில் படைக்கணும். இந்த நெய்யை போட்டு சக்கரை பொங்கல் செஞ்சு படைக்கணும். ஸோ இப்போ பை வந்து ரெடி பண்ணிட்டாரு. இப்போ பாருங்களேன், இந்த குருசாமி எவ்வளோ அழகாக பண்ணுவார். இதை ஒரு பையின்னு மட்டும் பொருட்படுத்தாமல் அந்த பைக்கு மேலே ஒரு ஐயப்பன் சிலை சாமி இருக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அந்த சிலைக்கும் அந்த சாமிக்கு எவ்வளோ அழகாக பொட்டு வைக்கிறார் பாருங்க. அதாவது இது ஒரு பை அப்படின்னு நினச்சிருந்தா அவர் விட்டுருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இந்த பையில ஐயப்பன் இருக்காரு அப்படிங்கிறத எவ்வளோ அழகாக அவர் பொட்டு வைக்கிறாரு பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்கும்போது. ஸோ இப்போ வந்து அவர் வச்சிருக்க அந்த பையை வந்து தேங்காய் எல்லாமே அரிசி எல்லாமே வச்சிருக்க அந்த நெய் தேங்காய் வச்சிருக்க அந்த பையை இப்போ நம்ம சபரிமலை யாத்திரை போகிறோம் இல்லையா, இந்த பைக்குள்ளே போட்டுருவாங்க. அந்த பச்சரிசி வச்சுருக்காங்க பாருங்கள் தட்டில். பக்கத்தில் வந்து நெய், அந்த ஃபுல்லாக வந்து அந்த நெய் வச்சுருக்காங்க, பசும் நெய். தேங்காய் இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து இருமுடியை வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த பையை வந்து இப்படி ரெடி பண்ணிவிடுவாங்க. குருசாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து புது பெட்ஷீட் அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. முதல் முறை கன்னிசாமி போகிறாங்க அப்படின்னா எங்கள் வீட்டு பழக்கம் இப்படி தாங்க. முதல் முறை கன்னிசாமிங்க போகிறாங்க, அடுத்தடுத்த வருஷம் அவங்களே எடுத்துக்கலாம். இல்லை இந்த வருஷம் வச்சிருக்க பெட்ஷீட்டை வந்து அப்படியே பேக் பண்ணி ஐயப்பன் ட்ரெஸ்ஸு, ஐயப்பன் மாலை, படம் எல்லாமே பேக் பண்ணி கைக்கு எட்டாத தூரம் வைக்கணும். அதாவது திரும்ப நம்ம இதோட அடுத்த வருஷம் தான் எடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பெட்ஷீட் அதெல்லாமே எடுத்து மேலே வச்சிடணும். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே. இப்போ வந்து இருமுடி பை வந்து குருசாமி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து தலையில் வச்சுட்டாங்க அப்படின்னா 3 சுற்று நின்ன இடத்துலையே, அதாவது நம்ம இங்கே சபரிமலைக்கு வந்து இருமுடி கட்டணும் இல்லையா, அந்த இருமுடி கட்டின இடத்துல 3 சுற்று சுற்றிக்கிட்டு ஐயப்பனை வேண்டிக்கிட்டு கோவிலாக இருந்தால் கோவில், வீட்லையா இருந்தால் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. இப்போ கோவிலில் அப்படின்னும் போது கோவிலில் போயிட்டு சுற்றிட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு வருவாங்க மக்களே. அந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் அதெல்லாமே மியூட் பண்ணியிருக்கேன். பின்னாடி பக்கம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சாமியே சரணமையப்பா அந்த கோஷம் சொல்லும்போது நமக்கு உடம்பு அவ்வளோ சிலுக்கும். அதாவது அந்த இடத்துல இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் பேட் வைப்ரேஷனுமோ எதுவுமே இல்லாமல் ஒரு பாசிட்டிவாக இருக்கும் மக்களே. அது கண்டிப்பாக அது வந்து இது வரைக்கும் போயிருந்தவங்க பண்ணியிருந்தவங்க கண்டிப்பாக உணர்ந்திருப்போம். இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு அந்த ஃபீல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யார் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இருமுடி கட்டும் போதும் சரி, நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக கலந்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும் மக்களே. ஸோ இது என்ன அடுத்த பார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன தலையிலலாம் வந்து வாழலை வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா கன்னிசாமி பூஜை. இதுதான் கன்னிசாமி பூஜை அப்படிங்கிறது. கன்னிசாமிங்க மட்டும் தலையில் வாழை இலை, அதாவது இந்த வாழை இலைலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தது அன்னதானம் போட போகிறோம் இல்லைங்களா, அதுக்கான வாழலைகள். ஸோ ஆளுக்கு ஒரு கட்டை சுமந்துக்கிட்டு கன்னிசாமிங்க கோவிலை 3 சுற்று, அதாவது 3 முறை வலம் வந்து இதில் தான் இருக்கிறவங்களுக்கு இப்போ அன்னதானம் போட போகிறாங்க கன்னிசாமிங்க.
இந்த வாழலை இப்போ கன்னிசாமிங்க வாழலை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு சுற்றி வந்தாங்க அப்படின்னா, இந்த வாழலையில் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாமே விலகி மன நிறைவோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கன்னிசாமியில் வரக்கூடிய இந்த வாழலை பூஜை. ஸோ வாழலை சுற்றி வந்தாங்க எல்லாருமே சூப்பராக அருமையாக அன்னதானம் சாப்பிட்டுட்டும் நைட்டு டிஃபன் கொடுத்தாங்க, அதுவும் சாப்பிட்டுட்டும். அடுத்தது வேன் வந்துருச்சு மக்களே. எல்லாரும் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. குழந்தைங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு அம்மாவெல்லாம் பிரிய மனம் இல்லாமல் என் பொண்ணுலாம் பாருங்கள் பேக் பின்னாடி ஒரே அழுகை தான். அழுகன்னு சொல்ல முடியாது, மனசு வரல. மக்களே, இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செய்வாங்களான்னு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வண்டி டிரைவர் வருவார் இல்லைங்களா, அவருக்கு மாலை அணிவித்து அவருக்கு ஒரு சிறப்பு அழகாக வந்து பண்ணி எவ்வளோ சிறப்பாக அவருக்கு மாலை மரியாதை செலுத்தி, அதாவது நல்லபடியாக கொண்டு போய் நல்லபடியாக கொண்டு வரணும், உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே அவர் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. ஐயப்பாவே நீங்கள் வந்து எங்கள் கூட வரா மாதிரி வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு எவ்வளோ ஆர்த்தி எல்லாமே எடுத்து வண்டிக்கு அதுக்கப்புறமா வந்து திருஷ்டிகள் எல்லாமே சுற்றி மாலைகள் எல்லாம் சுற்றி போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பிளஸ்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஒரு அண்ணா ஒரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை அப்படிங்கிறது உண்மையிலே நான் மனசார பாராட்டுறேன். இதை செஞ்சு ரொம்ப பலன், அதிக பலன். யார் மனதையும் புண்படுத்தாமல், அட நீ வண்டி தானப்பா ஓட்ட போகிற, நீ பாட்டு ஓட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லாமல், நீயும் எங்களுடன் ஒரு சாமி அப்படின்னு சூப்பராக சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கலாம்.
சரணமையப்பா, ஏ சரணமையப்பா. டாடி கூடயே இருக்கணும். பாய் பாய்.